நம்பிக்கை துரோகத்தால் வீழ்ந்த பவர் ஸ்டார். நடிகர் பவர் ஸ்டார் கிட்னி பிரச்சனை காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து பேசியிருக்கும் அவர், எனக்கு பணக்கஷ்டம், கவலை, ஏமாற்றம்தான் நிறைய இருக்கு. நிறைய பேரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து மீள முடியாம உடம்பையும் கவனிக்காம விட்டுட்டேன். ஆனா என்னுடைய ஃபேன்ஸ் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க என்று உருக்கமாக பேசியிருக்கிறார் அவர். Pushpa two record breaking. Allu Arjun நடிப்பில் வெளியான Pushpa 2 பாக்ஸ் ஆபீஸில் ஆல் டைம் ரெக்கார்ட் படைத்துள்ளது. படம் வெளியான இரண்டு நாட்களில் உலக அளவில் ரூபாய் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வசூலை வாரி குவித்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் சனி ஞாயிறு விடுமுறை என்பதால் ரூபாய் அறுநூறு கோடிக்கும் மேல் படம் வசூலிக்கும் என சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய சினிமாவில் அதிக வசூல் செய்த முதல் திரைப்படம் என்ற பெருமையையும் Pushpa 2 பெற்றுள்ளது. இது விஜய்க்கு நல்லதல்ல, இயக்குனர் அமீர் எச்சரிக்கை. விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவை விமர்சித்திருந்த நிலையில் இது தொடர்பாக அமீர் பதிலடி கொடுத்துள்ளார். அவரது எக்ஸ் பதிவில், செல்வந்தர்களின் திடீர் அரசியல் பிரவேசம் என்றைக்கும் நன்மை தராது. ஆதவ் அர்ஜுனா நட்பு விஜயின் அரசியலுக்கு நல்லதல்ல. பிறப்பாலும் பணக்காரர்கள் வாரிசுகளை மணப்பதாலும் ஒருவரால் பணக்காரராக முடியும். ஆனால் மக்கள் ஆதரவு இல்லாமல் யாராலும் முதல்வராக முடியாது என அவர் கூறியுள்ளார். கூலி படப்பிடிப்பில் அமீர்கான். கூலி திரைப்படத்தின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக படக்குழு ஜெய்ப்பூர் சென்றுள்ளது. இந்த படப்பிடிப்பில் கேமியோ ரோலில் நடிக்க உள்ள பாலிவுட் நடிகர் அமீர்கான் பங்கேற்கிறாராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.